BKC Chappals Shoes World, VOC Road, Mannargudi. மற்றும் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அண்ட் பிஸ்கெட், பெரிய கடைத்தெரு, மன்னார்குடி. உடன் இணைந்து வழங்குவோர் Raghavi Readymades, VOC Road, church bus stop அருகில், மன்னார்குடி.
எவனுமே நிக்க மாட்டேங்கிறான். இறக்கமே இல்லை எவனுக்கும். எவ்வளவு நாழி நிக்கிறது? யோ, உனக்காவது இறக்கம் இல்லையா? காலையில இருந்து நிக்கிறேன், ஒருத்தன் கூட நிப்பாட்ட மாட்டேங்கிறான். இளம் குடிமகனுக்கு இந்த நாட்டுல ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டீங்களாடா? இன்னைக்கு மாட்டினா எவனோ வரான். ஆ, வண்டி வருது வருது. இவனாவது நிப்பாட்டுவானா? நிப்பாட்டியா, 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 நிப்பாட்டியா நீ? சாரி சார், சாரி சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், சாரி சார்.
என்ன சார்?
லிஃப்ட் தான் சார் கேட்டேன்.
நீ எந்த ஊர் ராணி? எந்த ஊர் ராணி? எந்த ஊர் ராணி? யாரு?
இந்த மன்னார்குடி டவுன்ல. வண்டி சத்த விட்டுருங்க சார்.
எந்த ஊர் ராணி?
இந்த ஊர் தானே, இந்த ஊர் தானே.
உள்ளிக்கோட்டையா?
இல்லண்ணே.
பைங்காநாடா?
இல்லண்ணே.
அப்புறம் எந்த ஊர் ராம்பே?
நீங்க தான் ஒரு நல்ல ஊரா பார்த்து சொல்லுங்கண்ணே. இந்த ஊர் எனக்கு பிடிக்கலண்ணே. வாங்கண்ணே போவோம்.
நானா ஊர் சொல்லிடுவேன்.
பைத்தியமா இவன்? வண்டி எடுண்ணே போவோம்.
இறங்குடா.
என்ன இறங்க சொல்லிட்டீங்க? நான் உங்க தம்பிண்ணே.
தம்பியாது தொம்பியாது. நான் பேரன் பேத்தி எடுக்கிற வயசுல பெட்ரோல் போட கூட காசு இல்லை. என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
நில்லு, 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 ப்ளீஸ், நீ ப்ளீஸ், நில்லு, நில்லு.
என்னடா நில்லு?
நில்லு, நில்லு, நில்லு. பெட்ரோல் போட என்னென்ன காசு இல்ல? எவ்வளோ, எத்தனை ஆயிரம் வேணும்னு சொல்ல, எடுக்கட்டா? காசு எடுக்கட்டா? ஏடிஎம் கார்டெலாம் என்கிட்ட இருக்குண்ணே.
காசு இருக்குங்கிறான், பணம் இருக்குங்கிறான், ஏடிஎம் கார்டு இருக்குங்கிறான். பார்த்தா பொடிப்பயலா இருக்கான், நிறையா இருக்கும் பொறுக்க. தம்பி, நீ என் தம்பி தான். தம்பி, பணம் வச்சிருக்கீல்ல?
வச்சிருக்கேன், நான் பல ஆயிரம் வச்சிருக்கேன்.
ஏடிஎம் கார்டு எடுக்குமா?
எடுக்கணும், எல்லாம்.
ஏடிஎம் கார்டில் பணம் நிறையா இருக்குல்ல?
நிறையா இருக்குண்ணே.
அப்ப ஏறுறா தம்பி, என் தம்பி தான், ஏறுறா. இந்த மாதம் சம்பளம் போடலை. இந்த பணத்தை வச்சு வீட்டு வாடகை கட்டிடலாம், வண்டி லோன் கட்டிடலாம். இந்த மாதத்தை எப்படியா இருந்தாலும் ஓட்டிடலாம் இந்த பையனை வச்சு. தம்பி, போலாமா?
போலாண்ணே.
என்ன குரல் மாறி போச்சு? இவன் யாருடா தம்பி? இவன் யாரு?
இவனும் நம்ம கூட்டாளி தானே.
கூட்டாளியா?
ஆ.
என்ன நம்பனு என்னையும் சேர்த்துக்கிறா?
அந்த பணத்துல நமக்கும் பங்கு இருக்குண்ணே.
எந்த பணத்துலடா?
கொள்ளையடிச்ச பணத்துல தான்.
எப்ப கொள்ளையடிச்சோம்?
நாங்க ரெண்டு பேரும் கொள்ளையடிச்ச பணத்துல இப்ப நீங்களும் அதுல கனெக்ட் ஆயிட்டீங்க.
யாரு, நானா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேல பார்த்து பேசினீல, எனக்கு கேட்டுருச்சு.
கேட்டுடுச்சா?
வாடகை, வண்டி டியூ, பாக்கெட் மணி எல்லாம் என்னை வச்சு கட்டலான்னு பிளான் போட்டியில, நாங்க உன்னை எங்க கூட்டத்துல சேர்த்துக்கிட்டோம்.
உங்க கூட்டத்துல?
இனிமே எங்க கேங்ல உள்ள நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் உங்களுக்கு பங்கு இருக்கு.
ஏதோ சொல்லு மச்சான். போலீஸ் என்ன படையை துரத்திட்டு வருதா? சரி சரி, இரு மச்சான், எடு மச்சான், வண்டி எடு மச்சான்.
ஹலோ மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாதடா. நம்ம கூட்டத்துக்கு ஒரு புது தலைவன் கிடைச்சிருக்காரு. நீ ஒன்றும் கவலைப்படாத. போலீஸ் வந்து நான் வண்டி எடுங்க, வண்டி எடு, வண்டி.
போலீஸ் வந்துட்டா?
ஆமாண்ணா, வண்டி நீங்களும் எங்க கூட்டத்துல ஒரு தலைவன், உங்களையும் போலீஸ் பிடிக்கும்.
அதுக்கு நான் என்ன பண்றது? ஏ, லிஃப்ட் கொடுத்தது ஒரு தப்பா? இறங்குடா கீழே.
அதெல்லாம் இறங்க முடியாது, போலீஸ் துரத்துது, வண்டி எடுங்க எடுங்க.
ஏ, லிஃப்ட் கொடுத்தது ஒரு தப்பா?
இல்ல, நம்மள துரத்துதுண்ணே.
உங்களை துரத்துன்னு சொல்லு, ஏன் என்ன துரத்துன?
நீ தானே நம்ம கூட்ட தலைவனே.
தலைவனா?
ஆமா, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
லிஃப்ட் கொடுத்தது ஒரு தப்பாடா?